Asfiya Kitchenல இன்றைக்கி நம்ம பார்க்குறது ஆப்பிள் வச்சு சர்பத்தை நம்ம ரெடி பண்ண போகிறோம். ஃபஸ்ட் டைம் எங்கள் சேனல் பார்க்குறவங்க அனைவருமே எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் ரெண்டு ஆப்பிள் எடுத்திருக்கேன். ஆப்பிளை வந்து நல்லா தோலை சீவிட்டு பொடி பொடியாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எல்லா ஆப்பிளுமே நம்ம இந்த ரெண்டு ஆப்பிள் எடுத்திருக்கேன். இப்போ அதை நல்லா பொடி பொடியாக நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு பாருங்கள். இதை வந்து நம்ம ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம அடித்து எடுத்துக்கணும். இப்போ இந்த ஜூஸுக்கு தகுந்த மாதிரி நம்ம சர்க்கரையும் நம்ம இந்த ஆப்பிளே சேர்த்து அடிச்சுக்கலாம். நாட்டு சர்க்கரை, வெல்லம், நம்ம எது வேணாலும் நம்மளோட விருப்பம் தான். நான் வந்து இப்போ வெள்ளை சர்க்கரை எடுத்திருக்கேன். இப்போ அது வந்து ஐம்பது கிராம் அளவோட கம்மியான அளவில் நான் எடுத்திருக்கேன். இனிப்பு வந்து நம்மளோட விருப்பம் தான், கூட குறைய எடுத்துக்கோங்க. இப்போ இதை நல்லா நைஸாக அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இதை அடித்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உடச்ச முந்திரி பருப்பு வந்து நான் ரெண்டு ஸ்பூன் எடுத்திருக்கேன். அதை வந்து மிக்சி ஜாரில் கொஞ்சம் பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ ஆப்பிள் அடித்தாச்சுங்க. சர்க்கரை சேர்த்து அடிக்கும் பாருங்கள், கலர் கொஞ்சம் மாறுதலாக இருக்குது. இப்போ அடித்து எடுத்தாச்சு. அடுத்து நம்ம ஜூஸ் ரெடி பண்ணிடலாம். இப்போ ஆப்பிள் வந்து நம்ம ஜூஸ் ரெடி பண்ணிடலாம். இது வந்து ஆப்பிளோட பாலையும் சேர்த்து ஒன்றாவே நம்ம மிக்ஸ் பண்ணி கூட நம்ம ஊற்றலாம். இல்லைனா இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ரெடி பண்ணையில் ஒரு milk ஷேக் மாதிரி சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம அடித்த ஆப்பிள் உள்ளே சேர்த்தாச்சு. இப்போ சப்ஜா அதை வந்து நான் ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே நான் ஊற வச்சு எடுத்திருக்கேன். இப்போ அதில் வந்து நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கிறேன். அடுத்து ஜல்லி வந்து அதையும் நம்ம ஒரு ஆறு மணி நேரம் முன்னாடியே நம்ம ஜல்லி எடுத்து ஊற வச்சிடணும். அதையும் நான் ரெண்டு ஸ்பூன் எடுத்திருக்கேன். இதோட காய்ச்சி ஆறின பால் வந்து ஃப்ரிட்ஜில் ஒரு ரெண்டு மணி நேரம் வச்சு நம்ம எடுத்துக்கலாம். அதை எடுத்துக்கையில் தான் கூலிங்கு நல்லாயிருக்கும். அந்த பால்லே வந்து ஒரு கால் இனிப்பு அளவு நம்ம எடுத்துக்கலாம். ரொம்ப இனிப்பு தேவையில்லை, நம்ம ஏற்கனவே ஆப்பிளை சேர்த்துருக்கோம். அதனால் பாலில் வந்து கம்மியான அளவில் இனிப்பு எடுத்து நம்ம சேர்த்துக்கலாம். இதோட நம்ம அடித்து வச்ச பவுட்ரு நம்ம எடுத்துக்கலாம். முந்திரி பருப்பு பவுட்ரு வந்து நம்ம அடித்து எடுத்து வச்சுருக்கோம். இப்போ அதையும் நம்ம உள்ளே சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது வந்து டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருக்கும் சர்பத் வந்து. இப்போ அதே மாதிரி மிச்சம் இருக்க எல்லா ப ரெண்டு சர்பத்தையும் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். நம்ம சாப்பிடையில வந்து நம்ம கலந்து விட்டு சாப்பிட்லாம். அது வந்து அவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாக milk ஷேக் மாதிரியே இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ஒரு டைம் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிவிட்டு பாருங்கள். அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். நம்ம சாப்பிடையில இந்த மாதிரி கலந்து விட்டு நீங்கள் சாப்பிடுங்க. ஒரு சூப்பரான ஆப்பிள் சர்பத் ரெடி ஆயிடுச்சு.